வணக்கம், welcome to Tiruchendur Sundar. நான் உங்கள் கோட்டை சுந்தர். நான் வீடியோ இருக்கும் பார்த்தீங்கன்னா மணி வந்து 6:45. வாங்க திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றின அப்டேட்ஸ் என்ன சொல்லி பார்ப்போம். நம்ம நேற்று சொன்ன மாதிரி தான் இன்னைக்கு சரியான கூட்டம். இன்னைக்கு பொது தரிசனம் மற்றும் விரிவாசம் பார்த்தா சரியான கூட்டம். ஸோ சுற்றி உள்ள மாவட்டங்கள் யார் தரிசனம் பண்ணுவோம்னா கண்டிப்பான முறையில் வெயிட் பண்ணி தான் தரிசனம் பண்ண. எப்படி பார்த்தாலும் நட சாத்துற வரைக்கும் இன்னைக்கு கூட்டமாக தான் இருக்கும். இன்னைக்கான அப்டேட்ஸ் என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, நாளைக்கு திங்கக்கிழமை, நாளைக்கு தான் மண்டல பூஜை நிறைவேறுது. ஸோ வந்து நாளைக்கு நல்ல கூட்டமாக தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்குவோம். இது போக நேற்று வீடியோவில் சொல்லியிருப்பேன், அதாவது தேவஸ்தான ரூம்ஸ் வந்து ஆன்லைன் புக்கிங் ஆரம்பிச்சாச்சுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சைட்டில் எப்படி போகிறதுன்னு சொல்லி, சைட்டில் போய் எப்படி புக் பண்ணுறதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ வந்து நான் தனியாக ஒரு வீடியோவை போடுறேன். அதே மாதிரி கோவிலுக்கு வந்துட்டு எப்படி புக் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கோவிலுக்கு நீங்கள் வந்துட்டு புக் பண்ணலாம், ஆன்லைனில் புக் பண்ணலாம். அதாவது நீங்கள் வர்ற நேராக வர்றீங்கன்னா எப்படி வரணும்னா, இப்போ காரில் வர்றது எப்படின்னு சொல்லிட்டு நான் தனியாக ஒரு வழி போடுறேன், தனியாக ஒரு வீடியோவே போடுறேன்னா, நடந்து வர்றீங்கன்னா ராஜகோபுரம் இருக்குது பார்த்தீங்கன்னா, ராஜகோபுரத்துக்கு அப்படியே இடதுபுறமாக போனீங்கன்னா ஏடிஎம் சென்டர் இருக்கும். ஏடிஎம் சென்டர் தாண்டினோடனே பார்த்தீங்கன்னா கார்லாம் நிற்கும், பார்க்கிங் ஏரியாலாம் இருக்கும். அது அப்படியே வலதுபுறமாக போனீங்கன்னா தான் வந்து கந்தன் விடுதியும் குகன் விடுதி, சாரி குகன் விடுதியும் கந்தவேல் விடுதியும் இருக்கும். சரிங்களா? இது போய் எப்படி சைட்டுக்குள்ளே போகிறதுனா, அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கூகுள் போய்க்குங்க. கூகுள் போயிட்டு அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி டெம்பிள், அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி டெம்பிள் போனாலே திருச்செந்தூர் தான் வரும். அப்படியே லைட்டாக ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்கன்னா அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி டெம்பிள் திருச்செந்தூர் இருக்கும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா திருக்கோவில் முன்பதிவு சேவைகள் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா இ சேவை தேடல் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா போய் உள்ளே போனீங்கன்னா அனைத்து சேவைகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வரையறுக்கப்பட்ட சேவைகள் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா காமிக்கும். குகன் விடுதி 2 படுக்கை, குகன் விடுதி ஏசி 2 படுக்கை, கந்தவேல் விடுதி 2 படுக்கை, கந்தவேல் விடுதி ஏசி 2 படுக்கைன்னு சொல்லி காமிக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன டேட்டில் வேணுமோ நீங்கள் ரூம் புக் பண்ணிக்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, கரெக்டாக 14 நாள் தான் வந்து ஓப்பன் இருக்கு. இன்னைக்கு 11, இன்னைக்கு தேதி வந்து 10. ஸோ வந்து 11லேருந்து 24ஆம் தேதிக்குள்ளே வரைக்குள்ள புக்கிங் இருக்கும் உங்களுக்கு. இப்போ ஒரு அட் அ டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் மட்டும்தான் புக் பண்ண முடியும். இப்போ 11ஆம் தேதி புக் பண்ணால் 11ஆம் தேதி மட்டும் தான் புக் பண்ண முடியும். அடுத்து 12ஆம் தேதினா 12ஆம் தேதி நீங்கள் போய் இது 11ஆம் தேதிக்கு புக் பண்ணிட்டு 12ஆம் தேதிக்கு வேணா 12ஆம் தேதி திருப்பி ஃப்ரெஷ்ஷாக தான் திருப்பி புக் பண்ண முடியும். ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா அட் அ டைமில் ஒரு ரூம் மட்டும் தான் புக் பண்ண முடியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இன்றைக்கான அப்டேட்ஸ் தான். இதே மாதிரி டெய்லி திருச்செந்தூர் முருகன் உங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரேன். எனக்கு ஒரு லைக் போட்டுருங்க. ஆல்ரெடி நான் சொன்னது தான். நம்ம டெய்லி நம்ம சேனலில் வந்து மழலை செல்வங்க குழந்தைங்களோட பிறந்த தினத்தை வந்து நான் வீடியோ பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்கேன். உங்கள் குழந்தையோட ஃபோட்டோவும் நம்ம சேனலில் நான் வரணும்னா வீடியோ வரணும்னா நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, குழந்தையோட தெளிவான ஒரு ஃபோட்டோ, குழந்தையோட பிறந்தநாள் என்னைக்கு, குழந்தையோட பேர், அப்புறம் எத்தனாவது பிறந்தநாள், குழந்தையோட அம்மா அப்பா பேர், இப்போ அவங்க எந்த ஒரு டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டெய்லி வாட்ஸ்அப் நம்பர் போடுவேன். குழந்தையோட பிறந்தநாள் ஒரு 3 நாளைக்கு முன்னாடியே வந்து நான் சொன்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே அனுப்பிச்சு வைங்க. அப்படின்னா வீடியோவில் நம்ம சேனல் வீடியோவில் பப்ளிஷ் பண்ண முடியும். இப்போ நான் டெய்லி உணவு கொடுக்குறனால வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் பேசுகிற டைம், வாட்ஸ்அப் வாய்ஸ் கால் பேசுகிற டைம் காலையில் 10 to 11 தான் இருப்பேன். காலையில் 10 to 11 தான் அவைலபிள் இருப்பேன். என்ன செஞ்சாலும் வாட்ஸ்அப் வாய்ஸ் கால் கூப்பிடுங்க. இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம்.